மயிலாடுதுறை அடுத்த தேரழுந்தூர் வேதபுரீஸ்வரர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே தேரழுந்தூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பழமை வாய்ந்த சவுந்தரநாயகி சமேத வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. அகத்திய மாமுனிவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி செய்த சிறப்பிற்குரிய இத்தலத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக முன்னோர்களுக்கு பதினாறாம் நாள் காரியம் செய்ய தவறியவர்கள் சாந்தி ஹோமம் செய்து இக்கோவிலில் உள்ள சிவனையும் அம்பாளையும் தரிசித்து பதினாறு முறை சுற்றி வர இருபத்தி ஒரு தலைமுறை தோஷ நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் கும்பாபிஷேகம் விழா கடந்த புதன்கிழமை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜையுடன் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் தினமான நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்தது. பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து விமான கும்பத்தை அடைந்து கோபுர கலசத்தில் புனித நீர் வார்த்து மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
நான் தண்ணி ஊற்ற போது கொஞ்சம் நவருங்கண்ணே, கொஞ்சம்ண்ணே கொஞ்சண்ணே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.